வணக்கம் நண்பர்களே, welcome to ETW Academy. வரப்போகிற TNPSC Group 4 எக்ஸாமில் உங்கள் வெற்றி வாய்ப்பை பன்மடங்கு உயர்த்த போகும் ஒரு Open Test Series நம்ம ETW Academyல ஸ்டார்ட் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு தேர்வையும் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இலவசமாக எழுதி பயன்பெறுறாங்க. டெஸ்ட் 2ஓட கொஷின் பேப்பரை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. டெஸ்ட் 2ஓட கொஷின் பேப்பர் PDF வடிவிலும், அதுபோல் ஆன்லைன் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி ஒரு கொஷின் 4 ஆப்ஷன், ரைட்டான ஆன்சர் எதுவோ அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கடைசியாக சப்மிட் கொடுத்தா போதும். ஸோ இதை கொடுக்குறது தான் உங்களுக்கு இந்த வீடியோ. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொஷின் பேப்பர் மற்றும் ஆன்லைன் டெஸ்ட்டோட லிங்க் எல்லாமே இருக்குது. இந்த ஸ்கீம், இந்த டெஸ்ட் சீரிஸ் பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னா அந்த Information அப்படின்னு பேரில் ஒரு வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு 4-5 நிமிஷம் வீடியோ தான், அதை பாருங்கள். இப்போ முதல் சில டெஸ்ட்டுகளுக்கு மட்டும் யூடியூப்பில் வீடியோக்கள் மூலமாக நம்ம வந்து கொஷின் பேப்பர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பிறகு வரப்போகிற கொஷின் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் நாம் டெலிகிராமில் தான் கொடுக்க போகிறோம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட டெலிகிராம் லிங்க்கும் இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அது மூலமாக தான் உங்களுக்கு கொஷின் பேப்பர் இனிமேல் வரும். சரிங்களா? இந்த டெஸ்ட்டை இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டை எழுதி முடிச்சிடுங்க. எழுதி முடிச்சிங்கன்னா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு தரவரிசை பட்டியல் கொடுக்கப்படும். சார், இந்த டெஸ்ட் எழுதுறது மூலமாக என்னோடய வெற்றி வாய்ப்பு பன்மடங்கு எப்படி சார் உயரும் அப்படின்னா அதற்கான பதில் என்னென்னா, இன்னைக்கு ஈவினிங் ஒரு 7:30லேருந்து 8 o'clock குள்ள இந்த டெஸ்ட்டில் கேட்கப்பட்ட 100 கேள்விகளுக்கான விடைகள் மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் வேறு என்னென்னலாம் கேள்வி கேட்பாங்க. இப்போ ஒரு டாபிக் நம்ம தொடுறோம்னா, ஒரு கொஷின் நம்ம தொடுறோம் அப்படின்னா அந்த கொஷின் சம்மந்தமாக வேறு என்னென்னலாம் கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிற அனைத்து பாசிபிலிட்டிகளையும் அலசி ஆராய்ஞ்சி வீடியோக்கள் வெளியிடுவோம். அந்த வீடியோக்கள் இன்றைக்கி சாயந்தரம் வெளிவரும். ஸோ அந்த வீடியோக்களை நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா மட்டும் போதாது, ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் அந்த பெல் ஐக்கான்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. All the very best. இன்று மாலை உங்களை வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.